உலகெங்கு வாழும் என் இனிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் Malarpbaskar, சென்னையிலேருந்து. சென்னை அருகாமையில் மண்ணிவாக்கம் என்ற இடத்துல நம்ம ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வீடியோ பற்றி என்ன கவனிக்கலாம் அப்படின்னு சொன்னால், படிக்கட்டு, வெளிப்புற படிக்கட்டு அமைக்கிறத பற்றி, அதை வாஸ்து ரீதியாக எப்படி அமைக்கணும், டெக்னிக்கலாகவும் அதை எப்படி கவனித்து சரியான முறையில் அமைக்கணுன்றதை தெளிவாகவும் விளக்கமாகவும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நான் ஏற்கனவே இந்த இடத்துல நம்ம காட்டியிருந்தோம். படிக்கட்டு ஆரம்பிக்கிற இடத்துல இங்கே தனியாக தொடாமல் இருக்கிறதுக்காக படிக்கட்டு மாதிரியே ஒரு பீமு போட்டு வச்சுருந்தேன். நான் வந்து காங்கிரீட் போடும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு ஃபுல்லாக படிக்கட்டே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இதுதான் ஆரம்பிக்கிற இடம், படிக்கட்டோட ஆரம்பிக்கிற இடம். தரையை தொடாமல் போடும்போது தான் நான் சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல தனியாக கம்பி கொடுத்து இதை காங்கிரீட் போட்டோம்னா இப்போ எதுவுமே டச் ஆகாது. ஆரம்பிக்கிற இடம் எக்காரணத்தை கொண்டும் பூமியை வந்து தொடாமல் இப்படி ஃப்ளோட்டிங்காக தான் இந்த படிக்கட்டு இருக்குமே தவிர கீழேருந்து ஆரம்பிச்சிடக்கூடாது. இப்போ படிக்கட்டு தானே, அது ஏன் நம்ம எப்படி ஆரம்பித்தா என்ன, ஒரு வீட்டில் படிக்கட்டு வந்து கீழேருந்து மேலே போகிற உதவி தானே செய்ய போகுது. அதில் என்ன வாஸ்து ரீதியாக என்ன கவனிக்கணும், ஏன் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்கணுமா அப்படின்னு நீங்கள் வினா எழுப்புனீங்கன்னா, படிக்கட்டுன்றது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கோம், வாஸ்துல நுணுக்கமாக கவனிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுபோல் படிக்கட்டையும் மிக துல்லியமாக கவனித்து தான் நம்ம பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னால், படிக்கட்டு என்ன வேலை செய்யுது, கீழே இருந்து நம்ம மேலே போகிறதுக்கு எப்படி உதவி செய்யுதோ அதே போல் நம்ம வாழ்க்கை தரம் உயர்த்தரத்துக்கும் உயரமாக போகிறதுக்கும் அந்த படிக்கட்டு வந்து மிக நெருங்கிய வேலை செய்யுது. ஒவ்வொரு வீட்லேயும் படிக்கட்டில் நிறைய தவறு பண்ணிடுவாங்க. அப்போ எவ்வளோ நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது, சரியாக அமைச்சிட்டா நீங்களும் அந்த படிக்கட்டு எப்படி உயரமாக நம்ம மேலே எடுத்து போதோ உங்கள் வாழ்க்கையும் அது போல் உயரமாக நிச்சயமாக போகும். அப்போ அதில் என்னென்ன கவனிக்கணும், அப்படி என்ன முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அந்த படிக்கட்டு விஷயத்தை கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ வீட்டுக்கு வெளியில் படிக்கட்டு போடுறோம் நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த கார்னர் வடகிழக்கு பகுதியில் வடக்கு பகுதியிலையோ கிழக்கு பகுதியிலையோ ஒருபோதும் படிக்கட்டை அமைச்சிடக்கூடாது. அந்த ஒரு மூலையை தவிர பாக்கி மூன்று இடத்துலையும் வந்து படிக்கட்டு அமைக்கலாம். தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை, மூணு கார்னர்லையும் படிக்கட்டு அமைக்கலாம். இதில் எது சிறந்தது? மூணுமே சொல்கிறீங்க. இதில் எதுனா இதுதான் உயர்ந்தது, இதுதான் இது அடுத்து இப்படி பண்ணணும் அப்படின்னு எதனா இருந்தால் ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் வந்து நீங்கள் தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் அமைக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய வடமேற்கு பகுதியில் அமைக்கலாம். மூன்றாவது இதிலெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா மூன்றாவது ஆப்ஷன் தான் நீங்கள் தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடத்துல தென்மேற்கு பகுதியில் வெளிப்புற படிக்கட்டு இந்த மூணு முறையிலையும் நிச்சயமாக அமைக்கலாம்.
அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் தான் சொல்லியிருந்தேன், கீழே டச் ஆகாமல் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இங்கே ஆரம்பித்து ஒரு இடத்துல போய் திரும்புவோம். இதை வந்து டெக்னிக்கலாக என்ன சொல்லுவோம், டாக் லெக் ஸ்டேர் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம technical வேர்டில் வந்து இப்படி போய் இந்த பக்கம் ஏறி இப்படி திரும்பி வர்றது வந்து டாக் லெக் ஸ்டேர் கேஸ் சொல்கிறோம். ஒரு சில இடத்துல நேராக இப்படி ஸ்ட்ரைட் போவாங்க, ஒரு முனையில் ஆரம்பித்து இன்னொரு முனையில் போய் முடிக்குது. அது வந்து ஸ்ட்ரைட் படிக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரைட் படிக்கட்டு அமைக்கிறதுல வந்து நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நமக்கு ஒரே பக்கமாக போயிட்டா நம்ம திரும்பி மாடியில் இன்னொரு வீடு கட்டுறோன்னா அதை நம்ம வெளியில் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த ஸ்ட்ரைட் லைன் படிக்கட்டை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அப்போ நம்ம கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை இந்த போல் கேன்டிலிவர் டைப்பில் டாக் லெக் ஸ்டேர் கேஸ் அமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எத்தனை மாடி கட்டினாலும் இது வந்து ஈஸியாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு சிலர் இப்பயும் நான் டிராயிங் கொடுக்குற இடத்துல இன்ஜினியர்ஸ் வந்து இல்லை மேஸ்திரியோ யாராவது செய்யும்போது நீங்கள் பில்லர் போட்டு அமைக்கிறது தான் வந்து லைஃப் நல்லாயிருக்கும், நீங்கள் இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க கேன்டிலிவர்லாம் போட்டுறாதீங்க, இது லைஃப் வராது, கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஸ் பண்ணி ஒவ்வொரு வீட்லேயும் சொல்லிடுறாங்க. நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு டிராயிங் போட்டு நாங்கள் செஞ்ச இடத்த ஃபோட்டோ காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றோம். அது ஏன் தாங்காது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, அதை சரியாக அதில் கொஞ்சம் மெனக்கட்டு நம்ம பீமை சரியாக அமைச்சிட்டோம்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது இப்போ நம்ம இப்போ தான் அந்த கேண்டிலிவர் படிக்கட்டுன்னு சொல்கிறோம் நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரஜினி சார் ஒரு படத்தில் நடிச்சிருந்தார், பிரியான்னு ஒரு படத்தில், அதில் ஒரு சாங் வரும். ஸ்ரீதேவி மேடமை தேடிட்டு போவார். அப்போ ஒரு சாங் வரும், அதில் பாருங்கள், ஒரு 12லேருந்து 15 அடுக்கு மாடி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அந்த building. அதில் ஃபுல்லாக அந்த கேண்டிலிவர் ஸ்டேர் கேஸ் தான் வெளியில் அமைச்சிடுவாங்க. அவங்க எப்படி 15 மாடிக்கும் படிக்கட்டை வெளியில் அமைச்சிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாதா படிக்கட்டு தாங்க கீழே விழுந்துரும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? அப்போ அது ஒரு technical ரீசன் இருக்குது. அதை நம்ம சரியாக அமைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கேண்டிலிவர் படிக்கட்டை நீங்கள் எத்தனை மாடி building எடுத்துகிட்டு போனாலும் அப்படியே கேண்டிலிவர் டைப்பை ஈஸியாக கரெக்டாக எந்த சிரமமும் இல்லாமல் எந்த பில்லர் சப்போர்ட்டும் இல்லாமல் தெளிவாக எடுத்துகிட்டு போயிட முடியும். இந்த படிக்கட்டு அது இது போல் நீங்கள் கட்டுற வீட்டில் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு படிக்கட்டுக்கு பில்லர் போட்டு அமைச்சிடாதீங்க. அது வந்து மிக ஏன் பில்லர் போட என்ன தான் நடக்கும், ஏன் பில்லர் போட்டால் என்ன படிக்கட்டு தாங்க தானே போகுது, அது உங்களுக்கு என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இது ஃப்ளோட்டிங் படிக்கட்டுன்னு சொல்லி கேண்டிலிவர் டைப்பில் எதையும் தரையை தொடாமல் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம வீடு வந்து இங்கேயே முடிஞ்சிருது. இப்போ நம்ம ஒரு இதுக்கு கீழே நம்ம பில்லரை இப்படி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகிடுதுன்னா, இந்த பவுண்ட்ரி வந்து இது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிடுது. இப்போ இது எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த இன்னொரு ஒரு மனை வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டோட ஒரு முனை வந்து கட்டாகி போயிடும். ஸோ அது கட்டாயிடுச்சுன்னா கட்டானத்துக்கான வேலைகளும் செய்யும். இது எக்ஸ்டெண்ட் ஆச்சு பாருங்கள், தவறான பகுதியில் விரிவடைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த விரிவடைஞ்சதுக்கான பாதிப்பையும் நம்ம சந்திக்க நேரிடும், அது கட்டானத்திற்கான பாதிப்பையும் நம்ம சந்திக்க நேரிடும். அதனால தான் ஒருபோதும் இது போல் பில்லர் போட்டு படிக்கட்டு போட்டுறாதீங்க. வெளியில் போகிற படிக்கட்டை கவனமாக விழுந்து படிக்கட்டு போடுங்க. ஒரு சிலர் இந்த இடம் இப்போ வேஸ்ட்டாக தானே இருக்குது, இங்கே ஒரு டாய்லெட் போட்டுக்கிறேன், எங்களுக்கு இடம் வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு டாய்லெட் கேட்குறாங்க. இப்பயும் என்கிட்டையும் கேட்குறாங்க. இப்போ சென்று சந்தித்த இடங்களையும் பார்த்தா அங்கே ஒரு டாய்லெட் இருக்கும், இந்த இடம் வேஸ்ட்டாக போகுது அப்படின்ட்டு. அது போல் அந்த படிக்கட்டு கீழே டாய்லெட் போட்டாலும் அதே கான்செப்ட் தான். இந்த எக்ஸ்ட்ரா பில்லர் போட்டால் என்னென்ன வேலை செய்யுமோ அதே வேலையை தான் அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுற பாத்ரூம் போகிற வீடும் அந்த வேலையை செஞ்சிடும். இப்போ கீழே நான் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மேலே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி எப்படி இருக்குது, மேலே நம்ம எப்படி இந்த படிக்கட்டு மனை வந்திருக்குன்றதை உங்களுக்கு இன்னும் விளக்கமாக காட்டுறேன் பாருங்கள். அது போல் அங்கே ஆரம்பிக்கிற இடத்த காட்டிட்டேன். இப்போ நடுவில் வந்திருக்கோம். இது மிட் லேண்டிங். இப்போ ஒரு இடத்துல வந்து இப்படி திரும்புகிறோம். இப்போ இங்கே தான் பில்லர் கொடுத்தா தான் நிற்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ இது எப்படி நிற்கிது அப்படின்னு சொன்னால், இப்போ இங்கே ஒரு பீம் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி பீம் இதுக்கு கீழே அப்படியே கொடுத்துருவோம் பீமு. இப்போ இங்கே 6 அடி இருக்குன்னா அதை அதே மடங்கு உள்ளே போயிருக்கு. 6 அடியிலேருந்து 7 அடி வரைக்கும் உள்ள பீம் கொடுத்ததுனால அந்த பீமோட சப்போர்ட்டில் நம்ம இப்போ நிற்கிறோம். இப்போ கீழே படிக்கட்டு பில்லர் இல்லைனாலும் இந்த லேண்டிங்கில் வந்து நம்ம நிற்கிறோம். இதை வந்து அதே போல் இங்கே திருப்பி அங்கே போய் ரூஃபில் போய் ஜாயின் பண்ணிடுறோம். அந்த இதை போய் ஜாயின் பண்ணிடுறோம். இதில் டெக்னிக்கலாக என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த கம்பி கட்டுறதுல இப்போ இந்த ஓரம் இருக்குது பாருங்களேன். வேறு என்ன சொல்லுவாங்க, அந்த ஆரம்பிக்கிற இடத்துலையும் இந்த இடத்துலையும் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணி எப்படி கம்பி கட்டணுன்ட்டு சிங்கிள் லேயர் மேட்டு கட்டி போட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், இதை கொஞ்சம் உடச்சி இது உள்ளே பண்ணிட்டா இது சப்போர்ட் எடுக்கும், அந்த கம்பி போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல இப்போ செவத்தை தொடாமல் தள்ளி கூட வரும். அப்போ வந்து அந்த மாதிரி கான்செப்ட் ஒர்க் பண்ணதில்ல. அது போல் தள்ளி வந்துட்டா என்ன ஆகிடும்னா, டபுள் மேட்டாக போடணும் கம்பியை. இங்கேருந்து டபுள் ரெண்டு மேட்டு வரும், ரெண்டு கீழே ஒரு கம்பி மேலே ஒரு கம்பி. அதான் கத்திரி படிக்கணும்னு சொல்லுவாங்க, பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மேலே கம்பி கீழே போயிடும், கீழே இருந்து ஒரு கம்பி மேலே வந்துடும். அதே போல் தான் ஆரம்பிக்கிற இடத்துலையும் போடணும். அப்படி போட்டால் என்ன ஆகும்னா, இந்த சப்போர்ட்னால வந்து இது என்னதான் லோடு கொடுத்தாலும் இதை விட்டு விலகாது. இந்த படிக்கட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த செவுரு சப்போர்ட் இல்லாமல் தள்ளி போட்டு ஒத்த வெறும் மேட்டை கட்டி போட்டோம்னா நிறைய இடத்துல பார்த்துருக்கீங்க, படிக்கட்டு மட்டும் அப்படியே தொங்கி கீழே விழுந்துடும். அது போல் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் தான் இங்கேயும் அங்கேயும் டபுள் மேட்டில் தான் கம்பி இருக்கணுமே தவிர சிங்கிள் மேட் போடுறோம். அதுலேயும் வந்து இந்த இடத்துல நம்ம இங்கே நிற்கிற இடம் இருக்குல்லையா, இந்த இடத்துல செவுத்துக்குள்ளே போகிறாப்புல நம்ம ஸ்லாப்பை வந்து மட்டமாக கீழே கட்டுவலை போட்டுட்டு இதை நல்லா உள்ளே தள்ளிட்டு அது போட்டால் இந்த சப்போர்ட்டும் நல்லா எடுக்கும். இது போல் சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான் படிக்கட்டுறதுல வந்து டெக்னிக்கலாக சரியாக கவனித்து vastu ரீதியாகவும் கவனித்து நீங்கள் படிக்கட்டை கட்டுங்க. படிக்கட்டு வெளியில் தானே இருக்குது, எப்படி வேணால் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடாதீங்க. அது போல் மேலே அடுத்த படிக்கட்டு ஆரம்பிக்கிறதும் பாருங்கள். வாங்க, படிக்கட்டு ஏறி வந்துட்டோம், ரூஃபில் இருந்துட்டோம். இப்போ இங்கேயும் பாருங்கள், டபுள் கம்பி தான் கட்டி வச்சுருக்கேன். இப்போ சிங்கிள் கம்பினா இதோட நின்று போயிடும். நடுவில் நடுவில் கம்பி கொடுத்துட்டு பாருங்கள், இங்கேயும் டபுள் மேட்டு. இது போல் கொடுத்தா தான் அடுத்த கம்பி அடுத்த வீடு கட்டும்போது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அப்புறம் இந்த ரூஃபுக்கு வந்துச்சுனாலும் இந்த இடம் சும்மா இருக்கும், சும்மா இருக்கு. இதெல்லாம் வந்து சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை போய் அதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதை போய் அதில் இதை ஜாயின் பண்ணி இப்போ ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இதே ஸ்கொயராக இருந்தால் பார்க்க அழகாக இருக்கும், எதுவும் கட்டானப்பெல்லாம் நம்ம வீடு தெரியாது. இதில் என்ன தவறு, அடுத்து என்ன தவறு பண்ணுவாங்க அப்படின்னா, இது இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குங்களா, இப்போ இதுக்கு மேலே இதை உயரமாக வச்சு மழையில் நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே ஸ்லாப் போட்டு கூண்டு போல் ஹைட் ஆக்கிடுவாங்க. அது போல் பண்ணக்கூடாது. ஏன் மழையில் நனையாமல் இருக்கு நல்லா தானே, அதை ஏன் மூடக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இது மேலே ஏற்றி மூடிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பவுண்ட்ரி வீடு அது வரைக்கும் போய்டுது. அப்போ வந்து உள் படிக்கட்டை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் படிக்கட்டு வெளியில தான் நம்ம போட்டிருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து மேலே மூடிட்டீங்கன்னா அது வந்து வடமேற்கோட உள்முனை படிக்கட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம வீட்டோட வடமேற்கு பகுதி கட்டாயி போயிடும். ஸோ இது எப்படா இதெல்லாம்னா இதுதான் வாஸ்து நுணுக்கமான பகுதி. இது போல் நீங்கள் படிக்கட்டு போகிற விஷயத்தில் நீங்கள் அலட்சியப்படுத்தாமல் ஆண்டாள் வாஸ்து சொல்கிற கூப்பிட்டு கரெக்டாக இது படிக்கட்டு சரியாக அமைச்சிருக்காமா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அமைங்க. இது போல் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அமைச்சிங்கன்னா உங்கள் வீடு சிறப்பாக இருக்கும். இது போல் நீங்கள் கட்டுற வீட்டில் வாஸ்துன்ற அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு கட்டுங்க. நீங்கள் எல்லோரும் நீங்கள் பிரம்மாண்டமான ஆனந்தமான ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்கும் ஆண்டாள் அம்மாவையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே. மகிழ்ச்சி சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.